எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்துப்பா டிஃப்ரெண்ட்டான கத்திரிக்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ஆறு வெள்ளைப்பூண்டு எடுத்து நறுக்கி வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஐம்பதுக்கு மேலேயே நறுக்கி வச்சுக்கிட்டேன். தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த கத்திரிக்காய் பொரியலுக்கு அரை கிலோ கத்திரிக்காய் புழுக்கில் இருக்கிற கத்தி தான் எடுத்திருக்கேன். எனக்கு கத்தியில் நறுக்க தெரியாது, அதனால் நான் அருவாமனை தான் நறுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே வாங்க, நீங்களும் நம்ம செய்கிறத பார்ப்போம். நறுக்கிட்டு பார்த்துக்குறோம்ப்பா. இப்போப்பா நம்ம கத்திரிக்காய் வந்து நறுக்கிட்டோம்ப்பா. நறுக்கி வச்சுக்கிட்டோம் அரை கிலோ கத்திரிக்காவும். இப்போ தண்ணியை மட்டும் வடியை வச்சு எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ அந்த கத்திரிக்காவுக்கு வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போப்பா அந்த கத்திரிக்காய்க்கு வந்து ஒரு மசாலா தயார் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் வந்து தனியா, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம்ப்பா, அரை ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு கால் ஸ்பூன் வந்து வெந்தயம், இன்னும் ஒரு கால் ஸ்பூன் வந்து கடுகு. இப்போ இது எல்லாமே போட்டு நம்ம நல்லா வறுத்துக்குருவோம். நல்லா வறுத்துப்பா இது ஒரு பொடி பண்ணிடணும். நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்குருவோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான கருவேப்பிலை இதையும் போட்டு வறுத்துக்குவோம். இது நல்லா பொரியட்டும். நல்லா பொரியும். நம்ம தூள் பண்ணிக்கிறோம்ப்பா. இதை தூள் தான் பண்ணணும், தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. பொரியட்டுப்பா, நம்ம பார்த்துக்குவோம். இப்போ நல்லா வெடிச்சிருச்சுப்பா. இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்த்துக்குருவோம். இப்போ சட்டி கா காஞ்சிருச்சுப்பா. நம்மளுக்கு இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கோல்டு எண்ணெய் தான் ஊற்றுறேன். ஐம்பது அன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருக்கேன்ப்பா. அடுப்பை ஏற்றி விட்டாச்சு. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் ஓரளவு காஞ்சிருச்சுப்பா. நான் வெள்ளைப்பொடி ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லை எவ்வளோ அளவுன்னு சொல்லிட்டு, அதை போட்டுக்குருவோம். இந்த வெள்ளைப்பூடை வந்து நல்லா நம்மளுக்கு செவக்கிற அளவுக்கு வேகணும். ரொம்பவும் செவந்துடக்கூடாது.
இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இதில் வந்து ஒட்டுதுப்பா. இந்த அளவுக்கு நம்மளுக்கு செவந்தால் போதும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது அளவுக்கு ஐம்பது அளவுக்கு கொஞ்சம் கூடவே தான் இருக்கும். அதை நறுக்கி போட்டு உங்களுக்கு வேணுன்னா வெங்காயம் போட்டுக்கிறலாம். தேவையில்லை இருந்தால் நீங்கள் போடணும் தேவையில்லைப்பா. இல்லை சின்ன வெங்காயம் போடையில நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குவோம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும்ப்பா. வதங்கவும் பார்த்துக்குவோம். இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடு இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப கருவக்கூடாது, கருவுனா வரும். இப்போ அரை கிலோ கத்திரிக்காவும் நான் தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றவே கூடாது இதுக்கு. இதுப்பா சாம்பார் சோறுக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் குழம்புக்கு நல்லாயிருக்கும், ரசத்துக்கு நல்லாயிருக்கும், தயிர் சோறுக்கு நல்லாயிருக்கும், புதினா சோறுக்கு நல்லாயிருக்கும், கொத்தமல்லி சோறுக்கு நல்லாயிருக்கும்ப்பா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகா பொடி போட்டுக்குருவோம். இந்த ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்குருவோம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து தூள் உப்பு போட்டுக்குருவோம்ப்பா. இப்போ எல்லாமே வதக்கி விட்டுட்டு நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாது இந்த இதுக்கு. இதை வச்சு விட்டுட்டு நம்ம அடுத்து வறுத்ததை பொடி பண்ணிக்கிடுவோம். சிம்மிலே வச்சுக்கிடுவோம், இல்லைன்னா கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு பிடிக்கும். இந்த அளவுக்கு எல்லாமே மசாலா பிடிக்கிற மாதிரி கிண்டிக்கிட்டுக்குவோம்ப்பா. கிண்டி விட்டுட்டு நம்ம அடுத்து சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். இப்போ இது வேகட்டும்ப்பா. நம்ம மூடி போட்டு மூடிடுவோம். நம்ம வறுத்த மசாலாவை பொடி பண்ணிவிட்டு பார்த்துக்குருவோம். இப்போ இந்த மிக்சி ஜார் எடுத்திருக்கேன்ப்பா. இதில் வந்து நம்ம இதில் தான் நான் வந்து பொடி பண்ண போகிறேன். நான் நான் கொட்டிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ எல்லாமே இதில் கொட்டிட்டோம். பொடி பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன்ப்பா உங்கள்கிட்ட மாட்டிட்டு.
இதை இப்படி மூடிக்கிட்டோம்ப்பா. இப்படி மூடிட்டோம். இப்போ அரைச்சிட்டு நம்ம பார்த்துக்குருவோம். இப்போ கத்திரிக்காய் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம்ப்பா. இப்போ கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு தான் வந்திருக்கு. நறுக்கிட்டுப்பா நம்ம தண்ணியை கொஞ்ச நேரம் வடிய வச்சிடணும். தண்ணியோடு போடக்கூடாது, இல்லைன்னா கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு தண்ணி தண்ணியாக போயிடும், கஞ்சி கஞ்சியாக போயிடும். எங்களுக்கு இந்த ஒரு ஸ்பூன் தனி மிளகா அப்படி போதும்ப்பா. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் போட்டுக்கிறலாம். இப்போ மூடி போட்டுருவோம்ப்பா.
அவங்க பாரு.
இப்போ இந்த அளவுக்கு இது பூரா அரைச்சிக்கிட்டோம்ப்பா கத்திரிக்காய் போடுறதுக்காக. இப்போ பாருங்கப்பா, நல்லா வலுவல்னு அரைச்சிக்கிட்டோம். இப்படி போடையில் நம்மளுக்கு வந்து கத்திரிக்காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இப்போ நம்ம கத்திரிக்காய் போடையில் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். கத்திரிக்காய் நம்மளுக்கு வதங்கட்டும். இப்போப்பா கத்திரிக்காய் வந்து நம்ம எந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்குன்னு பார்ப்போம். இந்த அளவுக்கு நம்ம கத்திரிக்காவுக்கு வந்து நல்லா வந்துருச்சுப்பா. இப்போ உப்பு உரப்பெல்லாம் பார்த்துக்குவோம். நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்குறாந்தா அரை ஸ்பூன் கூட மிளகா ஊற்ற போட்டுக்கிறலாம்ப்பா, மிளகா பொடி. இப்போ கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. உப்பு வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டேன் இல்லைப்பா, அதுவே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை வந்து கொட்டிக்கிறோம்ப்பா. அதில் இந்த பொடி போட்டு செய்யலை சூப்பராக இருக்கும்ப்பா. எல்லா குழம்புக்குமே நமக்கு நல்லாயிருக்கும். அப்படியே கமகமன்னு இருக்குப்பா கத்திரிக்காய் பொரியல். இப்போ நம்ம வீட்டிலப்பா சுவையான கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. எல்லா வெரைட்டி சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மாதிரியே பண்ணி பாருங்கப்பா, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு அமர்த்திடுறேன். இப்போப்பா நம்ம வீட்டில் சுவையான கத்திரிக்காய் பொரியல் பார்த்தீங்களா, பொரிச்சு எடுத்துட்டோம்ப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கப்பா. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.